நிறைய இன்டர்வியூஸ் உங்களுக்கு கேட்டது வந்து சீதா மேம் அந்த ஒரு விஷயங்கள் பற்றி, காதல், அந்த டிவோர்ஸ் அதை பற்றி கேட்டாங்க. இது இன்டர்வியூ முடிச்சுட்டு போயிட்டு இது உட்காந்து யோசிப்பாரா?
இப்போ நடந்த கடந்த எந்த விஷயத்தை பற்றி நான் யோசிக்கிறதில்ல. வாழ்க்கையிலையும் கடந்த விஷயத்தை எதையும் பற்றி நான் இப்போ யோசிக்கிறது கிடையாது. பட் அது வந்து சில பின் விளைவுகளை ஏற்படுத்தும். அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன உங்களை பற்றி இப்படி சொல்லிட்டாருங்க, அவங்க உடனே அதை என்னுடைய பொண்ணுக்கிட்ட சொல்லுவாங்க, என் பொண்ணு என்கிட்ட சொல்லுவாங்க. நான் உடனே அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பேன். இல்லைம்மா, நான் சொன்னதை வந்து இப்போ நான் இந்தியன் 2ஓட படத்தை ரிலீஸ் பண்ணுறேன்றது என்னுடைய ஒரு கிரிமினல் ஐடியா. இப்படி பண்ணோம்னா நம்ம படமும் அதில் பேசப்படுங்கிறது. இதை தான் யாரும் ஓப்பனாக ஒத்துக்க மாட்டாங்க.
இப்போ இரவு நிழலாக இருக்கட்டும், ஒத்த செருப்பு, இப்போ டீன்ஸாக இருக்கட்டும், நீங்கள் எதிர்பார்க்குற அமௌண்ட் ரிட்டர்ன் வருதா சார்? எனக்கு அதை ஹானஸ்ட்டாக கேட்கணும்னு தோணுது சார்.
இல்லை, நீங்கள் இன்கம் டேக்ஸ்லேருந்து வந்தால் கூட நான் இதே பதில் தான் சொல்லுவேன். அதனால் எனக்கு கேட்குறத பற்றி அப்படி நான் ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக பண்ணுற படத்தோட வருமானமே 14 கோடி. ஆனால் நான் செலவு பண்ணது 21 கோடி. நான் ஒரு தனி மனிதன், அப்படியே ஜாலியாக போகிறேன், அப்படியே நிர்வாணமாக நடந்து போகிற ஒரு ஞானி மாதிரி போயிட்டுருக்கேன். நான் என்னுடைய உயிர் இயக்கத்துக்கே அவங்க காரணம். இந்த பாடி இயங்குறதுக்கான, இந்த உயிர் வாழ்கிறதுக்கான விஷயத்துக்கே ரொம்ப முக்கியமான ஒரு அதில் கீர்த்தனா ரொம்ப குறிப்பாக அப்படியே என்னோடய ஒட்டிக்கிட்டு என்னுடைய டைரக்ஷன் என்னுடைய விஷயத்தில் ஹோல் நைட் அவங்க தான் வந்து லேபுக்கும் இதுக்கும் போயிட்டுருக்காங்க, பிரிண்ட் செக் பண்ணுறாங்க. இமான் வந்து இந்த படத்தில் மனசளவோட ரொம்ப நெருங்கிட்டார். எப்படின்னா ஒரு சாங்குன்னு போய் அவர்கிட்ட ஒரு பேக்கேஜின்னு பேசி கடைசியில் 7 பாட்டை அவர் முகம் சுளிக்காமல் எடுக்கிறார்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
வணக்கம் sir.
வணக்கம்.
First of all thank you so much for your time. ஏன்னா இவ்வளோ ஹெக்டிக்காக போயிட்டுருக்கேன் நான், அந்த டைமில் டைம் கொடுத்ததுக்கு thank you. And last time நான் வந்தேன் சார், இரவு நிலையில் போய் இன்டர்வியூ பண்ணும்போது இந்த ஆஃபீஸ் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது. அப்பயே அதை மென்ஷன் பண்ணி நான் சொன்னேன். இப்போ வரும்போது இப்போ வேறு செட்டப் மாதிரி இருக்குது. ஸோ பின்னாடி இவ்வளோ ஃபோட்டோஸ் இருக்குது சார். எல்லாரோட படங்களும் பார்த்துட்டீங்க. எனக்கு மேக்ஸிமம் யாருன்னே தெரில இவங்கள, பாதி பாதி பேரில் மேக்ஸிமம் யாருன்னே தெரில இவங்க.
இது வந்து உலக இல்லை, இதில் நம்ம எல்லாருடைய இதுவும் கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துருப்போம். இது வந்து உலக இயக்குநர்கள் எல்லாரும் எதையும் மிஸ் பண்ணாமல் அவங்களுடைய ஃபோட்டோஸு.
ஓகே. ஆ
இது ஃபெலினின்னு ஒருத்தர் இருப்பார், அவருடைய படம் நான் பார்த்துருப்பேன். அந்த மாதிரி நமக்கு எல்லாமே ஜுராசிக் பார்க் பண்ண டேரக்டர் தான் நமக்கு தெரியும். நமக்கு அவங்க மறுபடியும் கமர்ஷியல் தான்.
ஓகே. ஆமாம். ஓகே.
நமக்கு வந்து இந்த மாதிரி கிளாசிக் படம் பண்ணுறவங்க உலகம் பூராவுமே எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பாங்க, நமக்கு தெரியாது.
ஆ
ஸோ அதனால் இது வந்து சும்மா எனக்கு ஒரு மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்கான விஷயம். ஒன்று வந்து வயசு, இவங்க 80, 85, 90 வயசில் டைரக்ட் பண்ணிட்டு இருப்பானுங்க. கிளின்ட் ஈஸ்ட்வுட்லாம் அப்படி தான், 87 சில்லற வயசு.
87
ஆமாம், அது 65 வயசு 70 வயசில் குழந்தை பெற்றுக்க ஆரம்பிப்பானுங்க.
அப்போ தான்.
அப்போ தான் இல்லை, அப்போலேருந்தே பண்ணுவானுங்க. இது ஒரு 7வது பொண்டாட்டி 8வது பொண்டாட்டியாக இருக்கும், அங்கே அப்போ தான் ஆரம்பிப்பாங்க அந்த மாதிரி.
ஓகே,
அதனால் வாழ்க்கையை வந்து ரொம்ப அழகாக இந்த வயசெல்லாம் தாண்டி ரசிக்கிறதுனால.
ஒரு மோட்டிவேட்.
ஆமாம்,
ரீசெண்ட் இன்டர்வியூஸ் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இத்தனை ஒரு குறுகிய டைமில் வந்து அவ்வளோ இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கீங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் மென்ஷன் பண்ணீங்க. அதை மென்ஷன் பண்ணி பேசும்போது ரொம்ப பார்க்குறதுக்கு இவ்வளோ ஒரு ஹானஸ்ட்டாக ஆன்சர் ஒன்று பண்ணுறாரு அப்படின்னு ஒன்று. நான் ஓப்பனாக கேட்குறேன் சார். இப்போது நிறைய இன்டர்வியூஸ் உங்களுக்கு கேட்டது வந்து சீதா மேம் அந்த ஒரு விஷயங்கள் பற்றி, காதல், அந்த டிவோர்ஸ் அதை பற்றி கேட்டாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஓகே, இது இன்டர்வியூஸில் இதுக்கு ஆன்சர் பண்ணிட்டார், ஒரு கேள்வி கேட்டாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டாரு. பட் இந்த ஒர்க் ப்ரெஷர்லேயும் இந்த மாதிரி ஒரு கேள்விகள் வரும்போது இது இன்டர்வியூ முடிச்சுட்டு போயிட்டு இது உட்காந்து யோசிப்பாரா, இந்த மாதிரி Seetha மேம் பற்றி பேசியிருக்காங்க. பட் அந்த Seetha மேமோட தாட்ஸ் ஏதாவது உள்ளே ஓடிட்டு இருக்குமா பதில் சொல்லி முடிச்சதுக்கப்புறம், இன்டர்வியூ முடிச்சது உள்ளதுக்கப்புறம் அந்த மாதிரி?
நான் இதுனே இல்லை, நான் எந்த இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அதை பார்த்ததே கிடையாது.
ஓகே ஓகே ஓகே
நேரமும் கிடையாது, அதுக்கான நேரம் கிடையாது. நான் உடுகுடுன்னு ஓடி போய் இப்போ கூட நீங்கள் போனதுக்கப்புறம் உடனே கதவை மூடிட்டு வேறு ஏதோ ஒரு வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்போ நடந்த கடந்த எந்த விஷயத்தை பற்றி நான் யோசிக்கிறதில்ல. வாழ்க்கையிலையும் கடந்த விஷயத்தை எதையும் பற்றி நான் இப்போ யோசிக்கிறது கிடையாது. பட் அது வந்து சில பின் விளைவுகளை ஏற்படுத்தும்.
எஸ், அதான் கேட்குறேன்.
அது வந்து என்ன பண்ணுன்னா, அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன உங்களை பற்றி இப்படி சொல்லிட்டாருங்க அப்படின்னு சொன்னோன்னா, அவங்க உடனே அதை என்னுடைய பொண்ணுக்கிட்ட சொல்லுவாங்க, என் பொண்ணு என்கிட்ட சொல்லுவாங்க. நான் உடனே அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பேன். இல்லைம்மா, நான் சொன்னதை வந்து இப்போ நான் எந்த காரணத்தை கொண்டும் அவங்கள ஹர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சிவபிரசாத்னு ஒருத்தன் இந்த என்னுடைய படத்தோட இவ்வளோ பெரிய நஷ்டத்துக்கு காரணமான அந்த விஎஃப்எக்ஸ் பண்ணுற ஆள் குறிப்பிட்ட நேரத்துக்கு பணம் அந்த வேலையை செஞ்சு கொடுக்கல. அது இவ்வளோ பெரிய பெயின். நான் ஏப்ரல் 25ஆம் தேதி போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேனே தவிர, பத்திரிக்கையில் நான் சொல்கிறதா இருந்தால் எவ்வளோ நேரம் ஆகிட போகுது?
ஆமாம் ஆமாம்,
சொல்லி அவருடைய வேலையை காலி பண்ணிடலாம் அப்படிலாம் கோவம் வந்தது. அந்த கோவத்தை அப்படியே அடக்கிக்கிறேன். கடைசியில் பார்த்தா அவரே மண்ணை தூக்கி தலையில் போட்டுக்கிற மாதிரி அவரே ஒரு பேட்டியை கொடுத்து அவரே கோர்ட்டுக்கு போய் அவரே அசிங்கப்பட்டு அவரே பண்ணிக்கிறார்.
அவரே பண்ணார்.
இது வந்து நான் எதுவுமே செய்யலை. நான் அப்படி என்னுடைய விரோதிக்கு கூட ஒரு ஹர்ட் பண்ண வேண்டாம், எனக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும். நான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணனே தவிர அவரை ரிமாண்ட் பண்ணுறதோ அவரை தண்டனையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல நமக்கான வேலைகள் நடக்கட்டும் அப்படி தான்.
பண்ணுறது. ஆமாம்.
அதனால் இவங்கக்கிட்ட நானும் அந்த மாதிரி எந்த விதமான அவங்கள ஹர்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு தப்பித்தவர்கள். ஆனால் என்னென்னா எனக்கு ஒரு லிபர்ட்டி இருக்குது இப்போது. அப்புறம் என்கிட்ட எதிர்பார்க்குறாங்க என் படத்தில் இருக்கிற ரொமான்ஸ் மாதிரி நான் காதலை பற்றி இப்போ நான் ஒரு அலாதியான ஒரு ஆளாகிட்டேன். நான் ஒரு சமுத்திரம் மாதிரி. என்னை யார் போய் கேட்குறது? என்னை யாருமே கேட்க முடியாது. நான் காதலிக்கலாம், காதலிக்காமல் இருக்கலாம், காதலை நிராகரிக்கலாம். அந்த மாதிரி நான் ஒரு தனி மனிதன், அப்படியே ஜாலியாக போகிறேன், அப்படியே நிர்வாணமாக நடந்து போகிற ஒரு ஞானி மாதிரி போயிட்டுருக்கேன் நான். ஸோ நான் என்ன வேணாலும் பேசலாம், என்னை யார் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது? அதை பேசும்போது என்ன ஆகும்னா இதையும் அதையும் கனெக்ட் பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல சில சில விஷயங்கள் வரும்போது அதை நான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அதில் மனசு அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் என் பொண்ணு போய் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி என் பொண்ணுக்கு என்னை பற்றி நல்லா தெரியும், நான் இப்போ என்ன வேவ் லென்த்தில் இருக்கேன்னு தெரியும், அப்படிலாம் ஒரு நெசசிட்டியே அப்பாவுக்கு இல்லைம்மா, அப்படிலாம் செய்ய மாட்டார் அவருன்னு சொல்லி எனக்கு எதுக்காக இவ்வளோ இந்த பிரச்சனை நடுவில் இந்த ப்ரெஷர்.
ஓகே ஓகே,
அதை தவிர அதில் உண்மையிலேயே எனக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு கிரிமினலான எண்ணம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், எங்கேயோ நான் அவங்கள தவறி போயாவது ஹர்ட் பண்ணணும்னு இருந்ததுன்னா கரெக்ட் நம்ம எதிர்பார்த்தது தான் அது கரெக்டாக இருக்குது. இப்போ நான் இந்தியன் 2ஓட படத்தை ரிலீஸ் பண்ணுறேன்றது என்னுடைய ஒரு கிரிமினல் ஐடியா. இப்படி பண்ணோம்னா நம்ம படமும் அதில் பேசப்படுங்கிறது. இதை தான் யாரும் ஓப்பனாக ஒத்துக்க மாட்டாங்க.
சீரியஸ்
உங்களுக்கு தெரியும், இவருக்கு தெரியும், இவருக்கு தெரியும். ஆனால் எனக்கு மட்டும் நான் தெரியாத மாதிரி உங்ககிட்ட நடிப்பேன், நீங்களும் நடிச்சுட்டு போகணும். என்ன இது? அதனால் அதுக்கு அந்த மாதிரி ஒளிவு மறைவாக வாழணும்னு அவசியமே கிடையாது. அதனால் பழைய விஷயங்களை பற்றி அதை கிளறணும்னு அவசியம் கிடையாது.
பண்ணுறது
ஸோ அதனால் அது என்னை உறுத்தவும் உறுத்தாது. நான் அதை பற்றி யோசிக்கிறதுக்கான நேரமே இல்லாமல் போயிட்டுருக்கேன் நான்.
பண்ணுறது. ஓகே, அதான் கேட்கணும்னு நினச்சேன் சார். மேபி இது முடிச்சதுக்கப்புறம் அதை யோசிப்பாரு அப்படின்னு. இப்போ உங்களோட ஒவ்வொரு படங்களையும் வந்து கீர்த்தனா, அவங்களோட மகள் கீர்த்தனா அண்ட் இயக்குனர் கீர்த்தனா அவங்களோட ஈடுபாடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. அது ஒவ்வொரு படம் இரவு நிழல்லேருந்து நான் ஓப்பனாக சொல்ல, நான் இரவு நிழல் தான் சார் நான் பார்த்தேன், கண் கூட பார்த்தேன், அவ்வளோ வேலை அவங்க பார்த்தது. தென் இந்த படத்தை நான் கேள்விப்பட்டேன், அவ்வளோ வேலை அவங்க பார்த்துருக்காங்க அப்படிங்கும்போது ஸோ அவங்க இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறது, மகள் அப்படி சப்போர்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு கரிசனையும் இருக்குமா? அவங்களோட மகள் அவ்வளோ வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு தேவையான ரெஸ்ட்டு தேவை அப்படி இருக்குமா? இல்லை நீங்கள் எப்படி இந்த படத்தை பார்க்குறீங்களோ அந்த மாதிரி தான் அவங்க பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குமா?
என்னுடைய டைரக்ஷன் மட்டும் இல்லை, என்னுடைய உயிர் இயக்கத்துக்கே அவங்க காரணம். அதுதான் அதோட பெரிய விஷயம். இந்த இயக்கம் இருக்குல்ல, இந்த பாடி இயங்குறதுக்கான, இந்த உயிர் வாழ்கிறதுக்கான விஷயத்துக்கே ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி என்னுடைய 3 குழந்தைங்களுமே. அதில் கீர்த்தனா ரொம்ப குறிப்பாக அப்படியே என்னோடய ஒட்டிக்கிட்டு என்னுடைய டைரக்ஷன் என்னுடைய விஷயத்தில் நான் பரவாயில்ல. அவங்க டைரக்டர் மணிரத்னம் வந்து எப்படின்னா, ராத்திரி 2 மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்சுன்னா மறுபடியும் 6 மணிக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்கிறார்.
ஓ
ஐஸ்வர்யாவே இருந்தால் கூட அவ்வளோ நகையை போட்டுக்கிட்டு அவங்க நகையை கழட்டிட்டு மறுபடியும் நகையை போடுறதுக்கே டைம் சரியாக இருக்கும். 2 மணிக்கு ஷூட்டிங் முடியுது, அவங்க நகையை கழட்டினாங்கன்னா 5 மணி ஆகிடும். திருப்பி மறுபடியும் நகையை மாட்டினாங்கன்னா 8 மணி ஆகிடும்.
ஓகே.
ஆனால் 5 மணிக்கு அவங்க வந்து நிற்பாங்க. ஸ்ட்ரிக்ட்.
ஸ்ட்ரிக்ட்டு.
நீங்கள் என்ன வைறீங்க, எப்படி செய்கிறீங்க, என்ன சாப்பிட்றீங்க, அதெல்லாம் அவருக்கு தேவையே கிடையாது.
ஓகே
காலையில் 6 மணினா 6:30 மணிக்கு இந்த சன்ரைஸில் அந்த ஷாட் எடுத்தாகணும் அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். அவர் ஒரு கையில் தயிர் சாதம் அதை வச்சுட்டு ஒரு ஸ்பூனில் போட்டு அவர் சாப்பிட்டுக்கிட்டு, யார் எப்போ சாப்பிட்டாங்க அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அது வந்து மெதுவாக நான் அவர்கிட்ட இதை கற்றுக்கிட்டேன்.
ஓகே.
நம்ம அங்கே போனால் ஒரு நாளைக்கு இத்தனை 10 லட்ச ரூபாய் 20 லட்ச ரூபாய் செலவாகுதுன்னா அந்த 20 லட்ச ரூபாயில் ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ செலவாகும். அப்போ நீ அந்த ஒரு மணி நேரத்தை போய் சும்மா அப்படியே யோசிக்கிறோன்ற பேரில் இருக்கணும். அவர் என்னை விட பயங்கர ஃபாஸ்டஸ்ட் டைரக்டர். அவங்கக்கிட்ட அவங்க ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி பழகிட்டதுனால, ஆமாம், அவர்கிட்ட பழகிட்டதுனால ஏன் நான் வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் மாஸ்டர் கிடையாது.
ஓ அவங்க Okay okay.
அதுவும் இப்போ நான் குழந்தைங்கள வச்சு டீல் பண்ணணும்னா குழந்தைங்கள வந்து நேரத்துக்கு 6 மணிக்கு அனுப்பிச்சிட்டா தான் மறுநாள் காலையில் வரணும்.
பக்குவமாக.
அவங்களே என்ன ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்கிறாங்க, அது வேறு விஷயம். அதனால் கீர்த்தனா மேலே எனக்கு அப்படிலாம் ஒன்று, அவங்க அப்படியே கொஞ்சம் மடியில் வந்து சாஞ்சி படுப்பாங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா 2-3 நாளாக ஹோல் நைட் அவங்க தான் வந்து லேபுக்கும் இதுக்கும் போயிட்டுருக்காங்க, பிரிண்ட் செக் பண்ணுறாங்க. நேற்று நைட்டு நான் ஒரு 12 மணிக்கு கீர்த்தனாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், என்னால் சுத்தமாக முடியலமா, டோட்டலி ட்ரைன்டு, நீங்கள் என்ன பண்ணுங்கள், 2 மணி 3 மணிக்கு ஏதோ செக் பண்ணணும், நாங்கள் ஃபிலிம் செக் பண்ணுறது அந்த காப்பி நீங்கள் போய் செக் பண்ணிவிடுங்க, நான் காலையில் எனக்கு இன்டர்வியூ இருக்குது, அதனால் என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன். ஓகேடா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் படுங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் நானும் போய் படுத்துட்டு கடைசியில் 2:30 மணிக்கு எழுந்திரிச்சு கீர்த்தனாவுக்கு ஃபோன் பண்ணி நீ ரெடியாடா அப்படின்னு கேட்டு நான் போய் அவங்கள பிக்கப் பண்ணிட்டு லேபுக்கு போனேன்.
ஓ ஓகே.
எனக்கு நான் சொல்கிறேனே தவிர எனக்கு வந்து அந்த தூக்கம் பிடிக்காது. அங்கே போய் தூங்கி நம்ம என்ன பண்ணுறது? இப்போ வந்து ஒரு படம் ரெடி ஆகிட்டுருக்கு, நாளைக்கு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு எல்லா டைரக்டருக்குமே இவ்வளோ டென்ஷன் அந்த படத்து மேலே இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஒவ்வொரு பைசாவுமே அது என்னுடைய பைசா அல்லது என்னுடைய நண்பர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், நான் தான் ரெஸ்பான்சிபிள் அதுக்கு.
நண்பர்கள்.
இதில் கிடைக்கிற ஒவ்வொரு கைத்தட்டலுக்கும் பின்னாடி இங்கே நிறைய பேர் இருக்காங்க. மிஸ்டர் இமான், கேமிகாரி அப்படி சொல்லிகிட்டே போனோம்னா பிரபாகரன் இப்போ அவர் தான் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கார். அவர் என்ன மாதிரி ஒரு 100 மடங்கு ப்ரெஷரை வச்சுட்ருக்காரு. நிக்கில் முருகன் மாதிரி ஒரு பிஆர்ஓ, அது வந்து நிறைய விஷயங்களை அந்த 10 நாளாக அவரும் என்னோடவே அப்படி பண்ணிகிட்ருக்காரு.
பிஆர்
இப்படி கீர்த்தனா வரைக்கும் இதில் பின்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்க. என்னுடைய டிசைனரை சொல்லணும், என்னுடைய
poster designer.
Poster designs mister Kannadasan சொல்லிட்டு எவ்வளோ இது வரைக்கும் ஒரு 700 டிசைன் பண்ணி அவருக்கு நான் முதலே சொல்லிட்டேன்.
Okay sir. தனிமையில் சந்தோஷமாக இருந்த தருணம் எப்போ சார்?
மணி அடிக்குது, மணி கூட அடிக்குது.
ஆமாம்,
தனிமையில் சந்தோஷம்
இந்த மணி வந்து தனிமையை டிஸ்டர்ப் பண்ணிடும். நீங்கள் வந்து சைலண்ட்டாக இருக்கும், டங்குன்னு ஒன்று அடிச்சதுன்னு வச்சிங்களேன், உடனே அது யாருன்னு பார்க்க தோணும். அது வந்து ஒரு ஆணாக இருந்தால் கடுப்பாக இருக்கும், ஒரு பெண்ணாக இருந்தால் பார்க்கலாமே அப்படின்னு தோணும். அது பெண்மணியா ஆண்மணியா அந்த மாதிரி. தனிமையில் சந்தோஷமாக இருந்த நேரம்.
சந்தோஷமா இருந்த தருணம் எப்பயாவது?
நீங்கள் தனிமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சுன்னா அது சந்தோஷம்தான். கொஞ்சம் இன்வெர்ட் ட்ராவலிங்னு சொல்லுவோம், உள்நோக்கி ஒரு பயணம்.
ம்.
நம்மளை அப்படியே பார்த்தோம்னா மூச்சு தான் நம்மளுடைய விஷயம். நம்ம போய் வேறு எங்கேயோ விரோதியெல்லாம் தேடிட்டு இருக்கோம், வேறு என்னெல்லாம் உனக்கு பிரச்சனைன்னு தேடி இருக்கோம். உன்னுடைய உடம்பை நீ சரியாக கவனிக்க மாட்டேங்கிற. இதுதான் உன்னுடைய ஆரோக்கியத்துக்கும் உன்னுடைய வாழ்நாளை நீட்டிக்கிறதுக்கும் இது எல்லாத்துக்கும் இவ்வளோ மருந்து மாத்திரைலாம் சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. சரியான ஒரு மூச்சு பயிற்சி மட்டுமே போதுமானது.
ஓகே,
இது எல்லாமே வந்து உங்களுக்கு தனிமையில் தெரிஞ்சிடும். ஆனால் உங்களால் தனிமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடைக்காம போயிடும்.
வாய்ப்பு.
நம்ம எல்லோரும் நினச்சிட்டு இருக்கோம் பேச்சுலர் இருக்கிறதுனால தனியாக இருக்கும், அல்லது டைவர்ஸின்றதுனால அவன் தனியாக இருக்கும். அப்படிலாம் கிடையாது. ஜோடி இல்லாமல் தனியாக இருக்கிறது கிடையாது. தனியாக இருக்கிறதுக்கே ஒருத்தன் விடுறது கிடையாது. ஜோடியாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு ஜோடியாக பேர் இங்கே இருக்கிறது என்னென்னா பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளோடு நான் ஜோடி சேர்ந்து ஒரு 10-15 மனைவியோட கும்மாளம் அடிக்கிற மாதிரி இவ்வளோ பிரச்சனைகளோட நான் கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கேன்.
ஓகே சார், இப்போது டீன்ஸில் எனக்கு இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக ஸ்டார்டிங்கில் இருந்தது வந்து இமான் சார் உள்ளே வந்தது, தென் ஸ்ருதிஹாசன் உள்ள பாட வராங்க, ஸ்ரேயா கோஷல் பாட வராங்க.
சொல்லுங்கள். ம் ம்
ஆல்பமாகவே வந்து இது பெருசாகுது. நோன் ஃபேஸஸாக நீங்கள் இருக்கீங்க. அந்த கிட்ஸ் நடிச்சதில் ஒரு சில நோன் ஃபேஸஸ் இருக்காங்க. பட் அது ஆல்பமாக பார்த்தா இமான் சார் வராரு, ஸ்ருதிஹாசன், ஸ்ரேயா கோஷல், அது கம்ப்ளீட்டாக உங்களோட ஐடியா தான் சார். Because நீங்கள் பாட்டு எழுதிடுறீங்க.
ஆமாம், பணம் சார்.
யா
அகைன் மறுபடியும் பணம். இப்போ லேட்டஸ்ட்டாக வைரலாக போகிறது அதான். உலகத்தில் பணத்தை விட பெரிய விஷயம் நிறையா இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் பணத்தை வச்சு தான் வாங்க முடியும். அகைன் அதுதான். இப்போ நான் வந்து ஒருத்தர் அவரோட இமான் மட்டும்தான் இதில் பணத்துக்காக ஒர்க் பண்ணாதவர். இமான்னா எல்லாரும் அப்படி தான், நமக்கு நண்பர்கள், அது வேறு விஷயம்.
ம்.
இப்போ கூட பாபா பாஸ்கர் அந்த மாஸ்டர், அவர் வந்து ஒரு சாங் பண்ணி கொடுத்தாரு. பணம்லாம் அவர் வாங்கிக்கல. அவர் வந்து அவங்க அசிஸ்டன்ஸுக்கு மட்டும் பணம் கொடுங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட என்ன பிரச்சனை வரும்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. நான் வந்து இந்த பிபிலி பிபிலி சாங் எடுத்த மாஸ்டருக்கு கிட்ட ஏதோ ஒரு மேடையில் நான் அவரை கௌரவப்படுத்துகிறேன்.
ஆ
உடனே அவர் அதை இப்போ தான் பார்க்குறாரு. பார்த்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் இல்லையா சார், அது உங்கள் வாயால் வந்தால் நல்லா இருக்குமே அப்படி. நான் என்ன சார் பணத்துக்கு அதில் ஒர்க் பண்ணேன். இப்போ நான் காலில் விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி, இல்லை சார் இது இப்படி இல்லை, அந்த மேடை வேறு அது இதுன்னு ஏதோ ஒன்று சொன்னோம். பணம் வந்து சீக்கிரமாக சில காரியத்தை முடிச்சிடும். அது மனசளவில் பக்கத்தில் நெருங்குறவங்களும் கஷ்டம்.
ஓகே சார்.
இமான் வந்து இந்த படத்தில் மனசளவில் ரொம்ப நெருங்கிட்டார் பக்கத்தில். எப்படின்னா ஒரு சாங்குன்னு போய் அவர்கிட்ட ஒரு பேக்கேஜின்னு பேசி கடைசியில் 7 பாட்டை அவர் முகம் சுளிக்காமல் எடுக்கிறார், எடுத்துக்கிட்டே இருக்கார். இப்போ அதில் ஸ்ரேயான் வந்து அது எக்ஸ்ட்ரா பேமெண்ட்றதோ இல்லாட்டி ஸ்ருதிஹாசன் வந்து அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டோ அதை நம்ம தான் அக்செப்ட் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஒரு ஆடட் எடிஷன் மாதிரி. அது எல்லாமே ஒரு பெரிய பேர்டன். எதையுமே அவர் ஒரு வார்த்தை கூட, ஏன்னா அது இந்த படத்தில் அப்படியே ரொம்ப லவ் பண்ணி ஒர்க் பண்ணுறாரு. எனக்கு எப்போவுமே அந்த மாதிரி நான் ஒருத்தரோட ஒர்க் பண்ணும்போது எங்கள் ரெண்டு பேருக்கும் அப்படி காதல் வந்துடும். அது ரஹ்மான் சாராக இருந்தாலும் சரி, ராஜா சாராக இருந்தாலும் சரி, சத்யா சாராக இருந்தாலும் சரி, அப்படி தான் ரொம்ப காதலிச்சு தான் அந்த வேலையை செய்வோம்.
ஸோ அப்படி தான் இந்த படத்தில் 7 பாடல்கள் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்,
அப்புறம் பிப்ளி பிப்ளி சாங் வந்து அது ஒரு பயங்கர, இது வரைக்கும் என் படத்தில் ஒரு ப்ரொமோஷனுக்கு நான் ஒரு சாங் யூஸ் பண்ணதே கிடையாது, பண்ணதே கிடையாது.
பண்ணது கிடையாது. ஓகே, அதனால தான் கேட்குறேன்.
அதை வந்து நான் படத்தில் கொண்டு வந்து இணைச்சிருக்கேன், கடைசியாக கொண்டு போய் இணைச்சிருக்கேன். அந்த டெக்னிக் கூட என் படத்துலேருந்து நானே திருடிட்டது. கதை திரைக்கதை வசனத்தில் லிவ் the மூமெண்ட்னு ஒரு சாங் ஒன்று இருக்கும், முடியல படத்தோட எண்டில்.
ஆமாம், ஆ பார்த்துருக்கேன் சார்.
அந்த மாதிரி ஒரு சாங்காக நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே
ஒரு எண்ட் ஆஃப் the டே நமக்கு என்ன வேணும்னா கொஞ்சம் சந்தோஷம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங்கை கொண்டு, மற்றபடி 6 சாங் ரொம்ப ப்ராப்பராக ஃபிட்டின் பண்ணியிருக்கேன் உள்ள.
ஓகே சார். இப்போது ஒரே ஒரு இது சார், என்னன்னா உங்களுக்கு படம் போடுறீங்க, பணம் போடுறீங்க, படம் எடுக்கிறீங்க, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அமௌண்ட் வருது, ஆனால் என்ன வருது ஏது வருதுன்னு கேட்கல. இப்போ இரவு நிழலாக இருக்கட்டும், ஒத்த செருப்பு, இப்போ டீன்ஸாக இருக்கட்டும், ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போதும் நீங்கள் எதிர்பார்க்குற அமௌண்ட் ரிட்டர்ன் வருதா சார்? எனக்கு அதை ஹானஸ்ட்டாக கேட்கணும்னு தோணுது சார், சீரியஸ்லி. இப்போ நான் இரவு நிழலில் எதிர்க்கிறேன்
இல்லை, நீங்கள் இன்கம் டேக்ஸ்லேருந்து வந்தால் கூட நான் இதே பதில் தான் சொல்லுவேன். அதனால் எனக்கு கேட்குறத பற்றி ஒன்றுமே பிரச்சனை கிடையாது.
இல்லை, அஸ் அ கிரியேட்டரா, because ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் அப்படிங்கிறது ஒன்று நிற்கிது. ஸோ அதனால நான் உங்ககிட்ட கேட்கணும் சார்.
இல்லை, நான் என்ன பார்க்கணுன்னா, இரவு நிழல் 14 கோடி ரூபாய் எனக்கு என்னுடைய மொத்த வருமானம் 14 கோடி. அப்படி நான் ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக பண்ணுற படத்தோட வருமானமே 14 கோடி. ஆனால் நான் செலவு பண்ணது 21 கோடி. அப்படி தான் அங்கே வந்து கணக்கு தப்பானது வந்து என்னுடைய தவறு தான் அது.
ஓகே,
யார்கிட்டயா கேட்டு பாருங்கள், இன்றைக்கி இருக்கிற கலெக்ஷனில் 14 கோடி ரூபாய் கலெக்ஷன்றது பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
சீரியஸ்லி சீரியஸ்லி
அந்த மாதிரி இது வந்து எவ்வளோ கலெக்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. நான் நினைக்கிறது என்னுடைய 100% அதுக்குள்ளே தூக்கி போட்டுறேன். பணமாகவும் உழைப்பாகவும் சிந்தனையாகவும் எல்லாத்தையும் தூக்கி போட்டுறேன். அப்படியே கொண்டு வந்து மார்க்கெட்டில் வைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், அதுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. நான் வந்து ஒரு அநியாய விலைக்கடைன்னு ஒரு கடை ஆரம்பிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அநியாய விலைக்கடை,
அநியாய விலைக்கடைன்னு சொல்லிட்டு நியாய விலைக்கடைன்னு ஒன்று போட்டிருப்பாங்க.
அதான்
இந்த தேங்காய் விலை 30 ரூபா அப்படின்ட்டு நான் கொண்டு வந்து தேங்காய் விலை, என் தோட்டத்தில் இருக்கிற தேங்காவை பூரா நான் விற்கிறதே கிடையாது. எனக்கு ஒரு 5 ஏக்கரில் ஒரு தோட்டம் இருக்குது மரக்காணத்தில்.
ஆ
தேங்காய் மாங்காய்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுருப்பேன். இப்போ கூட அங்கே முன்னாடி இருக்குது.
வெளியே ஒன்று பார்த்தேன் சார்.
ஆமாம், இங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த சேரியில் இருக்கிறவங்க எல்லாரும் அவங்களுக்குலாம் ஒரு 5-5 தேங்காய் ஒரு பையில் போட்டு வந்து எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லுவேன். மாங்காவை தூக்கி போட்டு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லுவேன். நம்ம ஆஃபீஸ்க்காராக வந்தால் ஒரு கல்யாணத்துக்கு வந்தால் ஒரு தேங்காய் கொடுப்பாங்க. நான் வந்து 10-15 தேங்காய் கொடுப்பேன்.
ஆமாம்,
ஸோ ஒரு 10-15 கல்யாணம் நான் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு தானங்கள்லாம் நான் அப்படி பண்ணிட்டு இருக்கிறது, அதில் கிடைக்கிற ஒரு சந்தோஷம். ஸோ அந்த பணம் மட்டுமே மீறி என்னை சந்தோஷப்படுத்துகிற விஷயங்கள் வந்து இருக்கிற பணத்தை வச்சு நம்ம என்ன செய்கிறோங்கிறது இப்படி தான் நான் செஞ்சிட்ருக்கேன்.
சரி,
அதனால் தேங்காய் மாங்காய்லாம் கொண்டு வந்து ஒரு கடையில் வச்சுட்டு யார் வேணாலும் அதுக்கு என்ன விலை வேணாலும் கொடுத்து எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அதை தான் அநியாயம் உங்களை கடை. எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி வச்சுட்டு அதுக்காக போய் எல்லாருமே ஒரு 10 பைசாக்கு அதை எடுத்துகிட்டு போயிட மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு மனசில் ஒருவேளை 30 ரூபா இருக்கா, நம்ம 25 ரூபா கொடுத்து இதை எடுத்துகிட்டு போகலாம்னு நினைக்கலாம். அல்லது இவன் நல்ல மனசுக்காரனாக இருக்கான், இவனுக்கு 50 ரூபா கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்கலாம். அதனால் டீம்ஸோட வருமானம் மேபி நான் நினச்சதோட 2 மடங்கு அதிகமாகலாம்.
ஓகே.
என்ன நினச்சாலும் என்ன நடந்தாலும் நான் என் வேலையை செஞ்சுட்டேன், அதை கொண்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா ஆரோக்கியம் நேச்சுரலா.